A.அப்பாஸ் சிறந்த க களப்பணியாளர், தீவிர திராவிட முன்னேற்றக் கழகத்தின் விசுவாசி, எண்ப திராவிட முன்னேற்றக் கழக எண்பத்தி ரெண்டாவது வார்டு கிளைக்கழக செயலாளர் அவர்களிடம் தளபதி அவர்களின் பிறந்தநாள் அன்று ஒரு வாழ்த்து.
நான் ஏ.அப்பாஸ், எண்பத்தி ரெண்டாவது வட்டக்கழக செயலாளர். தளபதியாரின் பிறந்தநாளுக்கு தங்க தளபதி, திராவிட மாடல் நாயகன், தமிழ்நாடு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் எண்ப எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் பரிசாக வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தலைமை நிர்ணயித்துள்ள இரநூறு இலக்கினை வென்று அவரது பிறந்தநாள் பரிசாக வழங்குகிறோம். இதுவே தளபதியாருக்கு எண்பத்தி ரெண்டாவது வட்டக்கழகத்தின் சார்பில் நாங்கள் அளிக்கும் உறுதிமொழியாகும்.
திமுக நிர்ணயித்துள்ளது, திமுக தலைமை அதையும் தாண்டி வெற்றி பெறுவேன் என்று எந்த நம்பிக்கை அடிப்படையில் சொல்கிறீங்க?
தலைவருடைய திட்டங்கள் அதிகமாக உள்ளது. அவர் செய்த திட்டங்களும் அறிவித்த திட்டங்களும் உண்டு, அறிவிக்காத திட்டங்களும் இப்போ செயல்படுத்தி கொண்டு வருகின்றார். அவர்கள் முக்கியமான திட்டங்கள் மகளிர் உத ஊக்கத்தொகை மற்றும் இலவச பஸ்.
இரநூறு தொகுதி வந்து இலக்காக தலைமை நிர்ணயித்துள்ளது, அதையும் தாண்டி வெற்றி பெறுவோம் என்று நீங்கள் உறுதியாக சொல்கிறீங்க. எதன் அடிப்படையில், எந்த நம்பிக்கை அடிப்படையில்?
தலைவர் தேர்தல் அறிவிப்பின்படி அவர் அறிவித்த திட்டங்களும் அறிவிக்காத திட்டங்களும் இப்போ இப்பொழுது நடைமுறையில் உள்ளது. அவருடைய திட்டங்களில் பார்த்தீங்கன்னா மகளிர் உதவித்தொகை, இலவச பஸ்ஸு, மேலும் கல்லூரி மாணவ மாணவியருக்கு ரூபாய் ஆயிரம் வழங்குதல், தற்போது பார்த்தோம் என்றால் மருத்துவ
ஆயிரம் மருந்தகம்
மருந்தகம் ஆகியவற்றை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மேலும் பல சீரிய திட்டங்கள் தலைவரால் உருவாக்கப்பட்டு நடைமுறை பெற்று நடைமுறை செய்து வருகின்றது. இதன் அடிப்படையில் நாங்கள் இரநூறுக்கு இரநூறு தொகுதியை வெல்லுவோம் என்ற உறுதியான நம்பிக்கையை கொண்டுள்ளோம். நன்றி.
உங்கள் இலக்கும் நோக்கமும் வெற்றியடைய எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.